அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், தென்னிந்திய திருச்சபையில் உள்ள அனைத்து இருபத்தி நான்கு திருமணத்தில் உள்ள மக்களும் ஒரு பேர் எதிர்பார்ப்போடு நாம் உச்ச நீதிமன்றத்தில் நம்முடைய வழக்கு எப்படியாக முடியும் என்று நாம் காத்து கொண்டிருந்தோம். ஆனால் அதற்கு ஒரு முதற்கட்டமாக ஒரு வெற்றி படிக்கட்டு என்று சொல்லலாம், இல்லை ஒரு நல்ல செய்தி என்று சொல்லலாம். என்னவென்றால், இந்த அஹ், இரண்டு தரப்பு வ- வாதங்கள் ஓடிக்கொண்டே இருந்தது அல்லவா, ஒவ்வொரு வாய்தாவாக சென்று இப்பொழுது அந்த வாதங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நேற்றைய தினம் நீதிபதி அவர்கள் கொடுத்து விட்டார்கள். இரண்டு தரப்பிலிருந்தும் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கவுண்டர் பெட்டிஷன் கொடுக்க வேண்டும் என்று அஹ், இறுதி இறுதியாக ஒரு வாரத்திற்குள் அவங்க இரண்டு பேரும் ஒரு ஐந்து பக்க அளவில் கவுண்டர் ஃபைல் பண்ண வேண்டும். அதற்கப்புறம் judgement ரிசர்வ்டு. இதுதான் காயா பழமா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணக்கூடியது. அதாவது நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், நம்ம முன்னாள் அஹ், யார் இப்போ சபாநாயகர் இருக்கிறார்ல, அவர் வந்து கடந்த ஆட்சியில் ஒரு முப்பத்தி ரெண்டு ஓட்டுல எதையோ சம்திங்ல அவர் தோக்கடிச்சாங்க. அந்த அந்த அதில் ஒரு முறைகேடு நடந்தது, அதாவது தபால் வாக்கு என்று முறைகேடு நடந்தது என்று சொல்லி அவங்க வழக்கு தொடுத்தாங்க. அப்போ ஐந்து வருட ஆட்சி முடிந்த பிறகு இப்பொழுது அவர் திரும்பவும் அதே தொகுதியில் என்று ஜெயித்து இப்பொழுது நான்கு வருடம் ஆகிறது. இப்போ எதுதான் இருக்கிறார் அவரு, சபாநாயகர் இருக்கிறார். ஒன்பது வருடங்கள் ஆயிட்டு judgement ரிசர்வ்டு. அப்படி கிடப்பில் போடவும் முடியும். இந்த ஜட்ஜி ரிசர்வ் போட்டு போயிடுவாங்க. அடுத்த ஜட்ஜி ஜூன்ல வரும்பொழுது இந்த கேஸை தொடுவாங்களா தொட மாட்டாங்களான்னு தெரியல. ஒருவேளை தீர்ப்பே ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் வழங்கலாம். ஆனால் இதில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இரண்டு தரப்பு வழக்கு. ஒன்று CSI செனாடுக்காக போராடுகிறார்கள், இன்னொன்று C S I T A, Church of South India Trust Association, C S I Synod. இந்த இரண்டு தரப்புல எது நிலை நிற்க போகிறது என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நாம் கொஞ்சம் லேட்டாக அறிவோம். அதாவது CSI synod என்பது ரெஜிஸ்டர்டு பண்ணாத ஒரு அமைப்பு. CSI டிஏ என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியில ரெஜிஸ்டர்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, ஆர்ஓசி ஐஓசியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ரெஜிஸ்டர்டு கம்பெனி. இதே போல தான் Tirunelveli Trust Association, Tirunelveli diocese Trust Association, T D T A. இது திருநெல்வேலி தூத்துக்குடி எல்லாம் இந்த கட்டுப்பாட்டில் இருக்குது. திருநெல்வேலி தூத்துக்குடியை நாம் நாம் பிரித்திருக்கிறோம் ரெண்டாயிரத்தி மூணுல. ஆனால் சட்டத்தின்படி அது டிடிடிஏக்குள்ள இருக்கிறது. நேசரத்து மர்காசிஸ் கல்லூரியா இருக்கட்டும், போப்ஸ் கல்லூரியா இருக்கட்டும், எல்லாமே எதுக்குள்ள இருக்குது? T D T A, under the company T D T A. எல்லா பள்ளிக்கூடங்களும் டிடிடிஏல இருக்குது. நாம் தான் நிர்வாகத்தை பிரித்து வைத்திருக்கிறோம். சொல்ல போனால் இப்பொழுது நமக்கு ஸ்டேயே கிடையாது, டிடிடிஏக்கு ஸ்டே கிடையாது. அப்போ டிடிடிஏன்னு ஒரு கம்பெனி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல வெள்ளைக்காரர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி. அதற்கு பிறகு CSITA என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி.
C S I synod என்று அன்ரெஜிஸ்டர்ட் பாடியாக நாம் வைத்திருக்கிறோம். ஆகவே கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இவ்வளவு தூரம் பிரச்சனை பெருசா போன மட்டும் ஒரு நல்ல நிரந்தர தீர்ப்பு வர வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பம். நீங்க எல்லாரும் கருத்தோடு நீங்க ஜெபிக்க வேண்டும். அதாவது C S I செனாடுல வந்து என்னன்னா ஊழிய போதகர்களுக்கும் பேராயர்களுக்கும் வல்லமையை அதிகமாக டைவர்ட் செய்து வைத்திருக்கிறோம். ஆனால் C S I T சுவிசேஷ துறை என்று வைத்து ஒன்லி ஊழிய மாத்திரம்தான் C S I T படி குருவானவர்களும் பேராயர்களும் செயல்படுத்த முடியும். ஆக இந்த C S I T A தான் ஒரிஜினல், இது படி தான் இயங்க வேண்டும் என்று தீர்ப்பு வந்தால் பேராயர்களும் குருமார்களும் ஊழியத்தை மாத்திரம் செய்ய முடியும், வேற எந்த பாலிடிக்ஸுக்குள்ளேயும் வர முடியாது. இந்த C S I synod இருக்கிறனால தான் அவங்க வந்து நிர்வாகத்துக்குள்ளேயும் குருவானவர்களும் பேராயர் நிர்வாகத்தை கவனிக்கலாம் என்று சட்டத்தை திருத்தி வைத்திருக்கிறது. ஆகவே எது தேவன் விரும்புகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்னதான் பணபலம் இருந்தாலும் எது இருந்தாலும் கர்த்தர் நினைத்த காரியம் நடைபெறும். நம் தலையிலிருந்து ஒரு முடி கீழே விழ வேண்டும் என்றாலும் தேவ சித்தம் இல்லாமல் அது நிறைவேறாது. ஆகவே காத்திருந்து நாம் இந்த வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வோம். அது எதுவாய் வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது தேவனுடைய தீர்ப்பு, அது மனிதனுடைய தீர்ப்பு அல்ல. ஆனால் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றபடினால் இது ஒரு நிரந்தர தீர்வு வரும் என்று நான் நம்புகிறேன். அதே போல உச்ச நீதிமன்றத்தில் என்ன செய்வாங்க, மறு தேர்தல் நடத்த வேண்டும். அதாவது கீழே இருந்து இருபத்தி நாலு திருமணத்துக்கும் பேராயர்கள் தேர்ந்தெடுத்து, மாடரேட்டர் தேர்ந்தெடுத்து மற்றும் ஜெனரல் செக்ரட்டரி, ட்ரெஷரர் இவையெல்லாம் தேர்தல்களை நடத்துவதற்கு அவர் ஒரு சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் போடுவாங்க என்று நான் நம்பப்படுகிறது. ஏற்கனவே ஹைகோர்ட் ரெண்டு அட்மினிஸ்ட்ரேட்டர் போட்டிருக்காங்க, ஜஸ்டிஸ் பாலசுப்ரமணியம், ஜஸ்டிஸ் பாரதிதாசன். இப்போ சுப்ரீம் கோர்ட்லேருந்து நமக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் டிசைட் பண்ணுவாங்க. நான் நல்லபடியாக நடக்கட்டு என்று சொல்லி நீங்கள் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். இதுதான் நான் உங்களிடம் கேட்பது. திருச்சபை மக்கள் ஏதோ ஏனோ என்று இல்லாமல் நீங்கள் கருத்தோடு பாரத்தோடு நீங்கள் ஜெபிங்க. கிளைமேக்ஸுக்கு வந்தாச்சு, போர்க்களத்தின் உச்சத்துக்கு முடிவுக்கு வந்துட்டு இனிதான் நீங்க அதிகமாக ஜெபிக்க வேண்டும். எல்லாரும் இருபத்தி நான்கு திருமணத்துக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. அத்தனை திருமணத்தில் ஆண்கள் ஐக்கிய சங்கம், பெண்கள் ஐக்கிய சங்கம், வாலிபர் ஐக்கிய சங்கம், எல்லா இடத்துலையும் நீங்க ஜெபத்தை கூட்டுங்க. தீர்ப்பு எழுத போறாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு தரப்புலையும் ரிட்டர்ன் கவுண்டர் ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு தீர்ப்பு எழுத போறாங்க அந்த ஜட்ஜ். அந்த தீர்ப்பு வந்து சரியானதா, நேர்த்தியானதா, இனி ஒரு காலமும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாத அளவிற்கு, வழக்கை தொடுக்காத அளவுக்கு நியாயமாக நடக்க வேண்டும். இதற்காக நாம் யாவரும் ஜெபிப்போம். வெகு விரைவில் ஒருவேளை ஒரு வாரத்தில் இந்த கவுண்டர் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு அடுத்த ஸ்டே ஆர்டர் எது இதை வெளியிடலாம், தீர்ப்பை வெளியிடலாம். இப்போ ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு என்று சொல்லியிருக்கிறார்கள். தீர்ப்பு என்றைக்கு என்று நாள் குறிக்கப்படாமல் வைத்திருக்காங்க. இந்த ஜட்ஜி என்ன பண்ணியிருந்திருக்கலாம், இன்னும் இரண்டு வாரத்தில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் தேதி நாள் குறிக்கப்படவில்லை, judgement ரிசர்வ்டு என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் எல்லாரும் கருத்தோடு ஜெபிப்போம், எதிர்பார்ப்போம் நல்ல செய்தியை. தேவன் நம்முடைய திருச்சபையை ஆசீர்வதிக்கட்டும், திருச்சபை வளர்ந்து பெருகட்டும், ஆத்துமாக்கள் திரளாய் மந்தையில் வந்து சேரட்டும். அதுவே நம்முடைய தலையாய விருப்பமாய் கடமையாய் இருப்பதாக. யாவரும் ஒற்றுமைப்படுவோம். ஆன்மீகணியோடு இணைந்து ஊழலை எதிர்த்து தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஒன்றுபடுவோம். God bless you.